குளச்சல் அருகே காதலிக்க மறுத்த கல்லூரி மாணவியை வீடு புகுந்து தாக்க முயன்ற இளைஞர். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள மந்திவிளை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பக்கத்து ஊரைச் சேர்ந்த கல்லூரி மாணவி ஒருவரை ஒருதலையாக காதலித்து வந்துள்ளார். வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்த அந்த இளைஞர் கல்லூரி மாணவியிடம் செல்போனில் தொடர்பு கொண்டு தனது காதலை வெளிப்படுத்தியுள்ளார். ஆனால் மாணவியோ இளைஞரின் காதலை ஏற்க மறுத்துள்ளார். இதனால் அந்த இளைஞர் ஆத்திரத்தில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன் சொந்த ஊருக்கு திரும்பிய அந்த இளைஞர் நேற்று காலை அந்த மாணவியின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து தனியாக இருந்த மாணவியை தாக்க முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த கல்லூரி மாணவி அந்த இளைஞரிடமிருந்து தப்பிக்க பக்கத்து வீட்டிற்கு ஓடிச் சென்றுள்ளார். ஆனால் அந்த இளைஞர் மாணவியை விடாமல் துரத்திச் சென்றுள்ளார். அப்போது மாணவி பயத்தில் அங்கிருந்த சுவரில் ஏறி குதித்து உயிர் தப்பியுள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதுடன் தலைமறைவான இளைஞரை தேடி வருகின்றனர்.